எங்கள் அப்பா வந்து நாங்கள் இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் சார் பண்ணோம். அதை மனசில் வச்சுட்டு இன்ன வரைக்கும் என்னையும் சரி, எங்கள் வீட்டுக்காரையும் சரி, என் குழந்தைங்கள கூட சரி ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப தப்பாக இருந்தது சார். அவருக்கு நான் இப்போ நெஞ்சை நிமித்திட்டு சொல்லுவேன் சார், அவர் என்னை வச்சு பார்த்துக்கிட்டதை விட என் வீட்டுக்கார் வந்து என்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்காரு. இதே அவர் ஜாதியில் என்னை கட்டி கொடுத்துருந்தா கூட இப்படி இருந்திருக்க மாட்டாங்க. அதை நினச்சி இந்த டிவி ஷோ பார்க்கும்போது பெருமையாக சொல்லணும், என் பொண்ணு ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி இருந்தாலும் என் மருமக பிள்ளை வந்து என் பொண்ணை தங்க மாதிரி வச்சிருக்காரு.
இன்னைக்கு என் ஒய்ஃபை வந்து சார் நான் சிஏ படிக்க வச்சுட்டு இருக்கேன். அவங்க அப்பாவோட ஆசை என் பொண்ணு சிஏ படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நீங்கள் 3 கிட்ஸ் சார், எனக்கு 3 குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நீங்கள் என் ஒய்ஃபை சிஏ படிக்க வைக்கிறேன்னா இன்னும் என் ஒய்ஃப் லைஃப் நான் சூப்பராக பார்த்துப்பேன். அந்த உத்தரவாதம் அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் இன்னைக்கு.
இப்போயும் நல்லா தான் இருக்கோம். ஏன்னா அவள் வீட்டில் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். 9 வருஷம் ஆச்சு. அவள் அம்மா அப்பா அவள் அண்ணன் தம்பி யார்கிட்டையுமே பேச மாட்டேன்.
இன்ன வரைக்குமே உங்க அப்பா அம்மா ஏத்துக்கலையா?
என்ன ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் இவங்கள தான் ஏற்றுக்கல.
ஆ.
அப்படின்னா இவங்க ட்ரிங்க் பழக்கம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கூட்டு போனது நல்லா ஒரு குடிய இவங்க குடிச்சாங்கன்னா ரொம்ப சண்டை போடுவாங்க. இவங்களும் அவங்க பேசுகிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் இவங்கள எப்படினாலும் ஒன்று சேர்த்துடணும் ஒன்று சேர்த்துடணுன்ட்டு ஒரு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க அதை ரொம்ப சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் இப்படி நான் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் போய் சொல்லணும் அப்படின்னு நினச்சி, நீயா தானே தேடி போன அப்படிங்கிற வார்த்தை வந்துடுது.
உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காங்கல்ல.